கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏவினது, ஒரு காஃபிருக்கு நீங்க வாக்கு கொடுத்தாலும் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சு துனியால வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு நீங்க வாக்கு கொடுக்கறீங்க, அவன்ட செக் பம்ப் ஆவினா என்ன, அவன் ஒரு காஃபிர் தானே, அவன் முஸ்லிம் அல்லாதவன் தானே, இப்படி செல்றதுக்கு ஷரியத்துல எந்த அனுமதியும் இல்ல. காஃபிராக இருந்தாலும் வாக்கு நிறைவேற்றி தான் ஆகணும். எந்த அளவுக்கு என்றா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல ஆக மோசமான பயங்கரமான ஒரு காஃபிர் ஹுர்முசாத் என்று சொல்லக்கூடிய காஃபிர், இஸ்லாத்துக்கு ஆக பெரிய எதிரி, ஆக பெரிய விஷம் இவன். சஹாபாக்களால ஹேண்டில் பண்றதுக்கும் கஷ்டம், 100 பேர் வந்தாலும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு காஃபிர், அந்த அளவுக்கு பலமானவன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு பகிரங்கமா எலான் செஞ்சிட்டாங்க, நீங்க அந்த காஃபிரை உயிரோட பிடிக்க ஏலாட்டி நீங்க அவனை சாகடிச்சு பொணமாக சரி பிடிச்சு கொண்டு வரதான ஒண்ணு. சஹாபாக்கள் எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த காஃபிரை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு முன்னால முட்டங்கால்ல வைக்கப்பட்டிருக்குது. இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மஷூரா செய்றாங்க, இந்த ஹுர்முசாத் என்ன செய்யறது, என்ன எல்லாருடைய முடிவும் என்ன தெரியுமா, இந்த ஹுர்முசாதை நாங்க கொலை செஞ்சு போட்டுடுவோம், இவனை நாங்க விட்டுட்டோம் என்றா இஸ்லாத்துக்கு பெரிய ஒரு விஷமாக மாறிடும், பெரிய ஒரு பாதிப்பு இவன், இவனை நாங்க கொலை செஞ்சு போட்டுடுவோம், இதுதான் முடிவு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து சொல்றாங்க, ஹுர்முசாத் இந்த விஷயத்துல எங்களோட முடிவு உன்னைய கொலை செய்யறது தான். ஏதாவது விஷயங்கள் எங்ககிட்ட கேட்கிறீங்களா? ஹுர்முசாத் இப்ப செல்றாரு, ஹலீஃபா எனக்கு பெருசாக ஒன்றும் தேவையில்ல, குடிக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி தாங்களே. ஹுர்முசாது கொடுக்கப்படுவது தண்ணி. அவர் தண்ணியையும் பார்க்கிறாரு, உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய முகத்தையும் பார்க்கிறாரு. உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, ஏன் என்னைய பார்த்து கொண்டிருக்கிறாய், தண்ணியை நீங்க குடிங்க. சொன்னாங்க, ஹுர்முசாத் நான் தண்ணியை குடிச்சிடுவேன், எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா இந்த தண்ணீரை குடிக்கிறதுக்கு முன்னால நீங்க என்னைய கொலை செஞ்சிடுவீங்களோ சொல்லி எனக்கு பயமாக இருக்குது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, வல்லாஹி அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக செல்றேன், நீ இந்த தண்ணியை குடிக்காம உன்னைய நான் கொலை செய்ய மாட்டேன் என்றே தண்ணியை கீழே ஊத்திட்டாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்ப எழும்பிட்டாங்க. ஹலீஃபான்னு பேசினவங்க சொன்னாங்க, உமர் நீங்க எனக்கு ஒரு வாக்குறுதி தந்திருக்கிறீங்க, இந்த தண்ணியை குடிக்காம என்னைய நீங்க கொலை செய்ய மாட்டேன்னு சொல்லி, என்னைய இப்ப நீங்க விடுதலை செய்யதான் ஓணும். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உள்ளத்துல கையை வச்சு யோசிக்கும், நாங்க நீங்க அந்த இடத்துல என்ன செய்வோம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அப்படியா? அவங்க உறுதிப்படுத்துறதுக்கு சுத்தி இருக்கக்கூடிய சஹாபாக்கள் கிட்ட கேட்டாங்க, நான் அப்படி ஒரு வாக்குறுதியை சொன்னா என் வாயால? சஹாபாக்களும் அதை ஆமோதிச்சாங்க. உமர் நீங்க இப்படி ஒரு வாக்குறுதியை பாவிச்சீங்க உமர். சொன்னாங்க, அப்படியா? நான் அப்படி ஒரு வாக்குறுதி உனக்கு சொல்லியிருந்தா இதோ அந்த வாக்குறுதியை நான் காப்பாத்துறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு காட்டு இருக்கிறாங்க, அப்படிதான் உன்னைய நான் விடுதலை செஞ்சுட்டேன், நீ பேசிட்டு. சுப்ஹானல்லாஹ். இஸ்லாத்துக்காக பெரிய பயங்கர விரோதி இவன். கொஞ்சம் தூரம் போறான், போயிட்டு ரிட்டர்ன் வாரான். வரக்கூடிய நேரம் உமர் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, என்ன சொன்னாங்க? ஒன்றும் பேசல. ஒரு முதா சொன்ன வார்த்தை, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அட இப்படியும் ஒரு மார்க்கமா? சுப்ஹானல்லாஹ். கொடுத்த வாக்குறுதிக்கு எந்த மாற்றமும் இல்லை, இப்படியும்.